இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு மனிதர் அல்ல கர்த்தரே என் நம்பிக்கை. வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பாருங்க, இந்த வசனம் நம்முடைய உண்மை அடையாளமும் பாதுகாப்பும் மனிதர்களிடத்தில் கிடைக்காது, தேவனின் சந்ததியில்தான் கிடைக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது. பாருங்க, அதுதான் உண்மை. அநேக வேளையில் நம்ம யாரை தேடுகிறோம் தெரியுமா? மனிதர்களை. மனிதர்களை தான் நம்ம பார்க்கிறோம். அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்திருப்பது தான் மனிதரில் நம்பிக்கை வைப்பதை விட மிகவும் மேன்மையானது. பாருங்க, இந்த வசனம் மிக எளிமையாகவும் ஆழமாகவும் நம்மளுக்கு சொல்லுகிறது பாருங்க. மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்று சொல்லுகிறதுனா, மாறக்கூடியவர்கள் மனிதர்கள் எல்லா எந்த சூழ்நிலையினாலும் நம்ம அவங்க எப்போதுமே இருக்கிற மாதிரி நம்ம இருக்கிறது கிடையாது இல்லையா? நம்ம எவ்வளோ அன்பாக நம்ம இருந்தாலும் அவங்க நம்ம மேலே இருந்தாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு கோபம் வரும் இல்லையா? கசப்பு வரும். ஆனால் நம்ம அதை மறந்து விடுவோம். கர்த்தர் பிள்ளைகள் அப்படி தான் இருக்கணும் பாருங்கள். ஆனால் நம்ம மாறிக்கொண்டே இருப்போம். அதான் மனிதர்கள் பாருங்க. ஆனால் தேவன் நிலையானவர், மாறாதவர், நம்பிக்கைக்குரியவர் பாருங்க. அநேக வேளையில் நம்ம அன்புக்காக ஏங்குறோம் இல்லையா? நம்மளுக்கு ஒரு முழுமையான அன்பு கிடைக்காதான்னு சொல்லி நம்ம வாஞ்சிக்கிறோம். ஆனால் மனிதர்கள் எப்போவுமே, ஈவன் நம்ம கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம யாரையாவது எப்போதும் நம்ம நேசிக்கிறோமா? நம்ம நேசிப்போம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு கோபம் வரும், அவங்கள கடிந்து கொள்வோம், அப்புறம் அதை மறப்போம், திருப்பி நம்ம நேசிப்போம். இப்படியே ஒரு காலகட்டங்கள் போயிட்டுருக்கு பாருங்க. காலங்கள் பல நேரங்களில் நம்ம ஏமாற்றலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம், உதவ முடியாமல் போகலாம் பாருங்க. உதவிக்காக நம்ம கேட்கலாம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு நம்மளால் நம்மளுக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பாருங்க. ஆனால் தேவன் எப்போதும் உண்மையாக இருக்கிறார். நம்ம எப்போ கேட்போம்னு சொல்லி ஆவலாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மை நிலைநாட்டும் பாறையாக இருக்குப்பாங்க, ஒரு ராக்காக கண்மலையாக இருக்கிறார். நம்ம நோக்கம், நம்மளுடைய காரியங்கள், தேவைகள், சரீர பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும், சரீர சுகங்கள் எதுவாக இருந்தாலும், பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம யாரை நோக்கி இருக்கணும்னா தேவனை நோக்கி இருக்கணும். ஈவன் நம்மளை சந்திக்கும் சோதனைகளிலும் குழப்பங்களிலும் நம்முடைய தீர்வுகள் மனிதர்களிடம் அல்ல பாருங்க, கர்த்தரிடமே என்பதை உணர்வோம் இல்லையா? அப்போ தேவனிடம் எல்லா விஷயங்களிலும் நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் பாருங்க. தேவன் நம்மை நம்மாகவே காண செய்கிறார் பாருங்க. மனிதர்கள் நம்மை மதிப்பிடலாம், ஆனால் தேவன் நம்மை பூரணமாக அறிந்தவராக நம்மை அன்போட ஏற்பவராய் இருக்கிறார் பாருங்களேன். மனிதர்கள் நம்மளை என்ன பண்ணலாம், மார்க் கொடுக்கலாம். ஆனால் தேவன் நம்மை தாயின் கருவிலே முன்குறித்திருக்கிறார். நம்ம எப்படி இருப்போம், என்ன என்ன சித்தம் நம்ம மேலே அவர் வைத்திருக்காரு, எந்த திட்டத்தின் மேலே நம்ம நடக்கிறோன்னு சொல்லி, ஒருவேளை அவர் திட்டத்தின்படி நடக்கலைன்னா கூட என்ன நம்மளுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். நம்ம அவருடைய திட்டத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்குறப்போ, அர்ப்பணிக்கிறப்போ நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார்ப்பாங்க. நம்ம எவ்வளோ தடவைகள் மனிதர்களிடம் உதவி எதிர்பார்த்து விரக்தி அடைந்திருக்கலாம். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கையை தேவனிடமாய் சாய்த்து விடணும். அதுதான் இன்றைக்கு தேவன் இடைப்படுகிறாரு. ஒவ்வொரு நாளும் எந்த முடிவு எடுக்கும் போதும் தேவனை நாட வேண்டும் பாருங்க. நெருக்கடியான நேரங்களில் மனிதர் ஆலோசனைகளை விட தேவனின் வார்த்தையை கேட்கணும் பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு நெருக்கடி, தேவைகள், ஏதாவது ஒரு குழப்பமான சூழ்நிலைகள், முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலையில இருக்கும்போது நம்ம அநேகர்கிட்ட ஆலோசனை கேட்போம். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை செய்வோம் இல்லையா? ஆனால் அது கூட சில டைம் ஒஸ்ட்டாக போயிடும். ஆனால் தேவன்கிட்ட நம்ம அதை கேட்கும் பொழுது, அந்த ஆலோசனை கேட்கும் போது தேவன் நம்மோட பேசுகிறவராக இருக்க, நம்மளுக்கு தேவன் ஒரு சமாதானத்தை கொடுப்பார் பாருங்க. இந்த ஆலோசனை செய்யும் பொழுது கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கும்பாங்க. அப்போ ஜெபத்தில் கர்த்தரை நம்ம மனதுடன் இருக்க வேண்டும்பாங்க. மனிதர்கள் பல நேரங்களில் நம்மை ஏமாற்றலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம், உதவ முடியாமல் போகலாம். ஆனால் தேவன் எப்போதும் உண்மையாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மை நிலைநாட்டும் கண்மலையாக இருக்குது பாருங்க. இந்த வசனம் நம்மை நம் நம்பிக்கையுடன் வாழ வலியுறுத்துகிறது பாருங்க, வழி வகுக்குது. அப்போ மனிதரின் வசதி இல்லாத இடத்தில் கூட தேவன் நம்மளுக்கு வழி செய்கிறவராக இருக்கிறார். அவருக்குள் நாம் முழுமையாக நம்பிக்கை வைத்தால் எதையும் எதிர்கொள்ளுமா ஆவிக்குரிய தைரியம் நம்மளுக்கு உண்டாகுகிறதா இருக்குது. மனிதரிடமிருந்து அங்கீகாரம் பெற நினைக்கும் மனப்பான்மையை விட்டுவிட்டு தேவனின் சத்தியத்தை நிலைத்திருக்க தேவன் இந்த வேளையில நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார் பாருங்க. ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். யாக்கோபு ஒன்று இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஐந்து பார்க்கும் பொழுது, தேவனத்தை நம்பிக்கை வைப்பதே நம்முள் இருக்கிற தனித்துவத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. நாம் யார் என்றும் புரிந்து கொள்ள தேவனின் வார்த்தை ஒரு கண்ணாடி போல் செயல்படுகிறது பாருங்க. மனிதரிடம் நம்மை பார்த்தால் நம்மை குறைவாகவே நினைப்போம். ஆனால் தேவனின் நம்மை பார்த்தால் நம்முள் இருக்கும் இருக்கிறோம் அந்த வலுவை பார்க்க முடியும் பாருங்க. நம்மளுடைய அடையாளத்தை மனிதர்களின் பார்வையில் இல்லை, தேவனுடைய பார்வையில் நம்ம அறிய விரும்ப வேண்டும். பல சமயம் நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை விட்டு புறக்கணிக்கலாம், ஏமாற்றலாம். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் தவற விடார் பாருங்க. அவர் நம்மை விரும்புகிறார், பாதுகாக்கிறார், வழி நடத்துகிறார், அவ நம்ம மேல் அன்பு செலுத்துகிறார். அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனம் நம்மை ஆவிக்குள்ள வலிமைப்படுத்தும் பாருங்க. வேதத்துல நம்ம பார்க்க முடியும். தானியேல் பாருங்க, அவர் ராஜாவை மட்டுமே வழிபட வேண்டும் என்ற கட்டளையை மீறி தினமும் மூன்று முறை தன் அறையில் ஜெபித்தான் பாருங்க. மனிதரின் சட்டத்தை விட தேவனிடம் அவன் நம்பிக்கை வைத்தான். இதனால் சிங்க குகையில் எரியப்பட்டாலும் தேவன் தம்மிடம் நம்பிக்கை வைத்த தானியேலை காக்குகிறவரா இருக்கிறாரு, காத்தார் பாருங்க.
அடுத்தது பாருங்களேன், தாவீது சவுலை கொலை செய்வதற்கு வாய்ப்பு இருந்த போதும் தேவன் நியமித்தவன் என்பதால், அபிஷேகித்தவன் என்பதால் அவன் அபிஷேகித்தவன் என்பதால் அவனை தொடவில்லை பாருங்க. அவன் மனித நீதியின் மீது அவன் பார்க்கல, தேவனுடைய நீதியை அவன் நம்பினார் பாருங்க. இதுதான் தேவன் நம்பிக்கை வைக்கும் ஒரு தூய்மையான ஒரு கா ஆதாரமாக இருக்கிறது. இந்த வேளையில் நம்ம யார் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? ஒருவேளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் நீங்கள் யாராவது மேலே நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? அந்த நம்பிக்கை மனிதரிடம் வைத்திருக்கிறீங்களா? ஒரு நாள் அது விரிசல் அடையும். ஒரு நாள் அது வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் பாருங்க, மாறக்கூடியவைதான் இருக்கும். ஆனால் நம்ம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கும் என்று தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நான் புரிந்து கொண்ட ஒரு காரியம், நம்ம மனிதர் மேல் நம்பிக்கை வைப்பதை விட அவர்கள் மேல் அன்பு செலுத்தலாம், அவர்களை மன்னிக்கலாம், நாம் தாழ்மையோடு நடந்துக்கலாம். கசப்பு மனப்பான்மையை விட்டு தேவன் எப்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் எப்படி இருந்தாரோ அப்படியாக நம்ம வாழலாம். இப்படியாக நம்ம அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். பரலோக தேவனே, நாம் பல முறை நான் பல முறை மனிதர்களிடம் என் நம்பிக்கையை வைத்தேனப்பா. ஆனால் அவர்கள் எங்களை நிலைநாட்டவில்லை ஆண்டவரே. இப்போது உம்மீதே என் முழு நம்பிக்கையும் வைக்கிறோம் ஆண்டவரே. நீ தான் எங்களுடைய அடையாளம், நீ தான் எங்களுடைய பாதுகாப்பு, எங்கள் வழிகாட்டி. உம்மை நம்புகிற அந்த மனதை அப்பா எங்களுக்கு நூறு பர்சன்ட் அருளும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.